கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர் எதை பேசினா குளிர் இருக்க முடியுமோ, அவர் என்ன பேசினா அவர் சந்தோஷப்படுவாரோ, அவர்களை குஷிப்படுத்துறதுக்காக பேசக்கூடிய வார்த்தைகள் தான் இன்னைக்கு எல்லா தலைவர்களும். மூன்று வருடங்களா இந்த கல்வி விருது வழங்கும் விழா நடந்திருக்கு இல்லையா? மூன்று வருஷமா எங்க உல்லாச பயணம் போயிருந்தாரு velmurugan. ஏன் அவர் மக்கள் இயக்கமா இருக்கும்போது ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இந்த ஆபாசம் தெரியலையா? மக்கள் போய் அன்னைக்கு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? அடுத்த வருஷம் எலெக்ஷன் உங்க பேரத்தை அதிகப்படுத்துறதுக்கு நீங்க வந்து தவெகவை பயன்படுத்துறீங்க. அதற்கும் ஏதாவது அரசியல் ரீதியா நீங்க விமர்சனம் வச்சா பரவாயில்ல. இவ்வளவு கொச்சையான விமர்சனங்கள் சத்தியமா நான் எதிர்பார்க்கல velmurugan கிட்ட. நீங்க பேசுறீங்களா? நீங்க தனியா நில்லுங்க விஜய், ஏன் நீங்க அதிமுகவோட போறீங்க? ஏன் இங்க கூட்டணிக்கு வந்து விசிகாவை கூப்பிடுறீங்க? ஏன் நீங்க வந்து காங்கிரஸ் கூப்பிடுறீங்கன்னு பேசுறவர்கள் நீங்க தனியா நிக்க வேண்டியதானே? டோல்கேட்டை போய் அடிச்சு உடைக்க வேண்டியதுதான். நீங்க இதுதான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்களா உங்க தொண்டர்களுக்கு? இப்படி பண்ணு, டோல்கேட்ல போய் அடி உடை, எவனாவது பேசணும்னா மண்டையை ஓடி, டோல்கேட்டை ஓடி.
வணக்கம்.
வணக்கம்.
velmurugan பேசின அந்த விஷயத்துக்கு டிவிகே சைட்ல இருந்து அறிக்கை எதிர்வினைகள்லாம் வந்துச்சு. இன்னைக்கு அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அவருடைய பேச்சுக்கு வருத்தமோ மன்னிப்போ எதுவும் தெரிவிக்கல. பெண்களை இப்படி பண்ணக்கூடாது, இது நம்ம கலாச்சாரம் இல்லை, விஜய்க்கு இது அழகில்லை, இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு தான் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா அவர் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்லயுமே பாத்தீங்கன்னா அதே ஒரு மிரட்டல் தோணியில தான் பேசின மாதிரி நான் பாக்குறேன். ஸோ நான் யாருன்னு தெரியுமா, என்கிட்ட வச்சுக்காத அப்படின்ற அளவுக்கு பேசுறது. இது வந்து ஒரு தலைமை பண்புல இருந்து அவர் இறங்கி வந்த மாதிரி எனக்கு தோணுது. இதை வந்து பெருசா பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் வந்து பிக்கப் பண்ணல. அவர் வந்து ஒன்றும் புரிஞ்சிக்கல. அவர் வந்து நான் ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசினேன், அதுல வந்து சின்ன கிளிப்பை மட்டும் எடுத்து போட்டு இப்படி பேசுறீங்களே, நான் அவரை குறிப்பிடல அப்படின்னு சொல்றாரு. பட் ஆனா அவருடைய கான்டெக்ட் வந்து ஒட்டுமொத்தமா தவெகவையும் விஜய் அண்ணாவையும் தாக்குற மாதிரி வந்து அவருக்கு பேச ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவரு தன்னிலேயே மறந்து யாரை திட்டுறோனே தெரியாம பொதுமக்களையும் பெண்களையும் இழிவா பேச ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க அந்த காணொலி பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப வருத்தமா இருந்தது எனக்கு. ஏன்னா velmurugan அண்ணன் மேல நல்ல மதிப்பு மரியாதையும் வச்சிருந்தோம். எங்களுடைய தளத்திலையுமே வந்து அவர் வந்து நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காரு, பேசியிருக்காரு, நிறைய அறிவுரைகள் சொல்லுவார். நாங்க ஒரு ஒரு பத்து வருஷமா அவர் இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியா இருக்கும்பொழுது ஆரம்ப காலத்துல இருந்தே இந்த மாதிரி இளம் தலைவர்களை நாங்க சந்திச்சு அவங்க கிட்ட பேசுவோம், நிறைய விஷயங்கள் கலந்துரையாடுவோம். அந்த மாதிரி பேசும்போது நிறைய விஷயங்கள் சொல்லக்கூடிய தலைவர். அவரை நம்பி நிறைய பேர் அவர் கூட இன்னைக்கு சேர்ந்துகிட்டு இருக்காங்கன்னு அவரே சொல்றாரு. அது எல்லாத்தையும் கெடுக்கிற விதமா இல்லைன்னா அவர்களை தப்பான வழியில வந்து வழிநடத்துற விதமா தான் அவர் பேசினது இருக்கு. சோ எந்த ஒரு காரணத்துக்காகவும் அவர் பேசின விஷயங்களை ஏற்றக்கூடிய விஷயமே கிடையாது. அவர் ஒரு ஏன்னா இன்னைக்கு விஜயனாவை நீங்க விமர்சிங்க, அவருடைய செயல்பாடுகளை விமர்சிங்க, கொள்கைகளை விமர்சிங்க, அரசியல்ல அவர் என்ன பண்றாரு, இல்லைன்னா மக்களுக்கு என்ன பண்றாரு, அதுல உங்களுக்கு விமர்சனம் தான் நீங்க வைக்கலாம். ஆனா அவரை எதுவுமே சொல்ல முடியல அப்படின்னும் போது தனிப்பட்ட முறையில நீங்க போற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப கொச்சையா இருக்கு. நீங்க நேத்து பார்க்கும் போது தெரிஞ்சிருக்கும், விஜயனா மட்டும் அவர் பேசல, ஒட்டுமொத்தமா நடிகர்களுக்கான ஒரு ஒரு பிம்பத்தை அவர் கட்டமைக்கிறாரு. அதுலயும் அவர் பேசுறாரு, ரஜினி அவர்களை குறிப்பிட்டு பேசுறாரு, அஜித் அவர்களை குறிப்பிட்டு பேசுறாரு, எல்லாரும் பேர் சொல்லிக்கிட்டே வந்துட்டு ஒரு கட்டத்துல அவருக்கு புரியுது நம்ம ஏதோ இடம் மாதிரி போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சத்யராஜ் சார் பத்தி பேசுறாரு. அவங்க எல்லாம் பாராட்டுங்க. ஆனா அவங்க கிட்ட போயிட்டு நீங்க அதாவது ஒரு பெற்றவர்களை எந்த அளவுக்கு மனநோக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நோகடித்த ஒரு விஷயம் தான். ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி அப்படின்னும் போது அவருடைய பண்ருட்டி தொகுதியில இருந்தும் பல மக்கள் வந்து வந்திருப்பாங்க, குடும்பமா வந்திருப்பாங்க, அவார்டு வாங்கியிருப்பாங்க. அந்த அவருக்கு ஓட்டு போட்ட அந்த தொகுதி மக்களையும் கொச்சைப்படுத்துற மாதிரி ஈன பிறவின்ற வார்த்தை பிரயோகிக்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து எந்த விதத்திலையும் வந்து ஏற்றக்கூடியதே இல்லை. நீங்க எந்த தவறா இருந்தாலும் நீங்க சுட்டி காட்டலாம். அதே விஷயத்தை தான் இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசுறாரு. நேத்து மேடையில பேசின விஷயத்தை இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசுறாரு. நேத்து பேசுனதுக்கும் இன்னைக்கு பேசுனதுக்கும் வித்தியாசம் தெரியுதுல உங்களுக்கு. அது எந்த தோணியில சொல்றோம், என்ன வார்த்தைகளை பிரயோ பிரயோகிக்கிறோம், நம்மளுடைய பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கு, இது எல்லாத்தையும் பார்ப்பாங்கல்ல மக்கள். அங்க அதுக்கும் கைத்தட்டக்கூடிய ஒரு கூட்டமா அங்க உட்கார்ந்துருக்கு. அப்ப அந்த கூட்டத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க பேசுறீங்களா, இல்ல உங்க பேச்சுக்கு ஏத்த மாதிரி அந்த கூட்டம் சேருதா அப்படின்ற கேள்வி வருது இல்ல. ரொம்பவுமே கொச்சையான ஒரு விஷயம். அவர் வந்து எந்த காரணம் சொல்லியும் இதுல இருந்து தப்பிக்க முடியாது. ஏன்னா நாங்க தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பா அவருக்கு வந்து கடும் கண்டனத்தை தெரிவிச்சு அறிக்கை வெளியிட்டு இருக்கோம், அவர் மன்னிப்பு கேட்கணும்ட்டு. விஜயண்ணா கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்க தேவையில்லை, அவர் வந்து உங்களை கடந்து போயிடுவார். நீங்க ஒட்டுமொத்தமா இந்த தமிழ் சமூகத்தை, தமிழ் பெண்களை, தாய்மார்களை, பெண் பிள்ளைகளை, அது குழந்தை சார், அது இது வந்து ஒட்டுமொத்தமா என்ன சொல்றது, ஒரு ஒரு புலிக்குட்டி இருக்கட்டும், ஒரு புலிக்குட்டி இந்த பன்னிகள் கூடாரங்கள் கூடவே வந்து பழகிட்டு இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதுவும் சாக்கடையில உளுந்து எழுந்து விளையாட ஆரம்பிச்சிடும். அப்படிதான் இன்னைக்கு வந்து velmurugan மாறி இருக்காருன்னு நான் பாக்குறேன். அவருடைய வீரியம், அவருடைய அரசியல், இதெல்லாம் அவர் பேசுறதெல்லாம் ரைட்டு. இன்னைக்கு வந்து மிரட்டுற துணியில அவர் சொல்லலாம், நான் எங்களுடைய இப்ப வரலாறு தெரியுமா, நாங்கெல்லாம் எப்படி வந்தோம் தெரியுமா, தமிழ்நாடு இளைஞர் கட்சி எப்படி வந்தது தெரியும் இல்லையா, ஜல்லிக்கட்டு புரட்சியில இருந்து வந்தது. எங்களை இன்னைக்கு நீங்க பேசுற அதே பாசிச ஆட்சியை அன்னைக்கு ஒட்டுமொத்தமா எதிர்த்து, மாநில மத்திய அரசுகளை எதிர்த்து எங்களுக்கு தேவையான சட்டங்களை சட்டமன்றத்துக்கு போகாமலே எங்களுக்கு வாங்க தெரியும். அந்த அளவுக்கு போராட்ட குணம் நிறைந்த இளைஞர்கள் இருக்கக்கூடிய இந்த ஜெனரேஷன்ல நீங்க வந்து இவ்வளவு கேவலமா பேசி அரசியல் பண்ண வேண்டிய தேவை எங்க வந்தது? ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் தான். இன்னைக்கு கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர் எதை பேசினா குளிர்விப்பா குளிர்விக்க முடியுமோ, அவர் என்ன பேசினா அவர் சந்தோஷப்படுவாரோ, அவர்களை குஷிப்படுத்துறதுக்காக பேசக்கூடிய வார்த்தைகள் தான் இன்னைக்கு எல்லா தலைவர்களும். வழக்கமா எல்லா கட்சியில இருந்தும் ஒரு மூன்றாம் தர பேச்சாளர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை இன்னைக்கு வந்து ஒரு கட்சி தலைவர் பேசியிருக்காரு. அதுதான் ஏத்துக்க முடியாத இவ்வளவு எதிர்ப்பு குரல்கள் வந்துகிட்டு இருக்கு.
இல்ல, அவர் திமுகவே எதிர்த்து பல இடங்கள்ல பேசுறாரு. சட்டப்பேரவையிலேயே அவருக்கும் சபாநாயகருக்கும் வாக்குவாதம்லாம் நடக்குது. அப்படி இருக்கிறவர் அவர் பேசுறாருன்னா அது அவருடைய கருத்தா தானே பார்க்கணும்.
இல்ல அவருடைய இல்ல இல்ல நீங்க நீங்க தொடர்ந்து பாருங்க, அவருடைய செயல்பாடுகள் நாங்க வந்து வரவேற்றுட்டு வந்திருக்கோம்.
அது எப்படி திமுகவுக்கும் அதுக்கு எப்படி சம்பந்தம் வரும்?
சட்டமன்றத்துல கூட்டணி கட்சியா இருந்தாலும், உதயசூரியன் சின்னத்துல நின்று ஜெயிச்சவரா இருந்தாலும், அந்த கட்சி நடத்தக்கூடிய ஆட்சியில இருக்கக்கூடிய விமர்சனங்களை வெளிப்படையா வைக்கக்கூடிய தைரியம் மிக்க ஒரு மனிதர் தான். ஆனா இன்னைக்கு பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? மூன்று வருடங்களா இந்த கல்வி விருது வழங்கும் விழா நடந்திருக்கு இல்லையா? மூன்று வருஷமா எங்க உல்லாச பயணம் போயிருந்தாரு velmurugan? ஏன் அவர் மக்கள் இயக்கமா இருக்கும்போது ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இந்த ஆபாசம் தெரியலையா? மக்கள் போய் அன்னைக்கு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? ஒரு அண்ணனா இளவலா ஒரு ஒரு தந்தை ஸ்தானத்துல இருந்து ஒருத்தர் கொடுக்குற ஒரு நல்ல விஷயத்த மக்களை கொச்சப்படுத்துறதுக்காக இவ்வளவு கேவலப்படுத்தணுமா என்ன? மூன்று வருடமா இந்த ஈவெண்ட் நடந்து தானே இருக்கு. மூன்று வருடமா நீங்க பேசுனீங்களா? நீங்க ஏன் அவர்கிட்ட போறீங்க? ரெண்டு கிராம் தங்கத்துக்காக இப்படி போய் நிக்கிறீங்களே, உங்க குழந்தைங்களை கூட்டு போய் கூட்டி கொடுக்குற அளவுக்கு பண்றீங்களே அப்படின்னு பேசுறாரு இல்லையா? ஏன் மூணு வருஷமா பேசல? அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, அடுத்த வருஷம் எலெக்ஷன் உங்க பேரத்தை அதிகப்படுத்துறதுக்கு நீங்க வந்து தவெகவை பயன்படுத்துறீங்க. அதற்கும் ஏதாவது அரசியல் ரீதியா நீங்க விமர்சனம் வச்சா பரவாயில்ல. இவ்வளவு கொச்சையான விமர்சனங்கள் சத்தியமா நான் எதிர்பார்க்கல velmurugan கிட்ட. ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். அதனாலதான் இவ்வளவு காட்டமான அறிக்கைகள் அவர் வந்துட்டு இருக்கு. நீங்க கூட்டணியில இருக்கும்போது பேசணும்னு சொல்றீங்க, என்ன இருந்தாலும், ஊழல் இருந்தாலும், எந்த குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் நான் இருக்கக்கூடிய கூட்டணிக்கு நான் உள்ளதான் இருப்பேன் அப்படின்னு பேசுறீங்கல்ல. நீங்க இதே நேர்மையானவரா இருந்தா, நீங்க ஆண்மை மிக்க, நீங்க சொல்லக்கூடிய ஆண்மை மிக்கவரா இருந்திருந்தா இந்த கூட்டணி தவறான கூட்டணி, நான் வெளியே வந்து நான் தனியாவே நிக்கிறேன்னு நில்லுங்க. நீங்க பேசுறீங்களா, நீங்க தனியா நில்லுங்க விஜய். ஏன் நீங்க அதிமுகவோட போறீங்க? ஏன் இங்க கூட்டணிக்கு வந்து விசிகாவை கூப்பிடுறீங்க? ஏன் நீங்க வந்து காங்கிரஸை கூப்பிடுறீங்கன்னு பேசுறவர்கள் நீங்க தனியா நிக்க வேண்டியதானே? இன்றைக்கு உங்களுக்கு பிழைப்பு நடக்கணுன்றதுக்காக நீங்க திமுக என்ன தவறு செய்தாலும் பரவாயில்ல, அவங்க கூட நின்னுகிட்டு நான் வந்து அடிக்கிற மாதிரி அடிப்பேன், அவங்க வலிக்கிற மாதிரி வலிப்பாங்க, வலி வலிச்சுக்குவாங்க, அதை வந்து நாங்க கூட்டணிக்குள்ள இருந்துட்டே நாங்க பேசிக்குவோம், எங்களுக்கு சீட்டு வேணும், ஓட்டு வேணும், இது எல்லாத்துக்கும் எங்களுக்கு திமுக வேணும்னு நீங்க கூட நின்றுட்டு நீங்க பேசுறது வந்து ஏற்றக்கூடிய விஷயமா இல்ல. அதுலயும் மானாட மயிலாடாவை பத்தி கலைஞர்கிட்ட நான் பேசணும்னு சொல்லிட்டு அவர் சொன்ன வார்த்தை இருக்கு இல்லையா, அதாவது இவங்க பேசுற டோன்லாம் பாருங்க, இந்த மேடையில பெண்கள் இருக்காங்க, நான் இதை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை சொல்ற விதம் இருக்கு இல்லையா, இதை ஏன் யாருமே பெருசா பேசவே இல்லை? திமுக மகளிர் அணி இல்லையா? இல்ல அதே தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்த மகளிர்கள் எல்லாம் அவர் பேசினதை ஏத்துக்கிறாங்களா? சமீபத்துல ஆதவ அர்ஜுனா ஆனந்த் அண்ணா கிட்ட ஏதோ பேசினாருன்னு சொல்லிட்டு ஒரு காணொலி வந்ததுல, அது பொது வழியில பேசினதா? ரெண்டு பேருக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு பர்சனல் கான்வர்சேஷன், அதற்கும் வருத்தம் தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு பிரேக்கிங் நியூஸ் போட்டீங்கல்ல எல்லா மீடியாஸும், இதை ஏன் போடல? நேற்று அவர் பேசினது அப்ப எல்லா மீடியாஸும் ஏத்துக்குதா? அவர் சொல்றாரு இதை வந்து தாவேகாவினரே வந்து அந்த கிளிப்பை கட் பண்ணி தூக்கி போட்டாங்கன்னு சொல்லி. இதை ட்ரெண்ட் பண்ணதே டிஎம்கே. டிஎம்கே ஐடி விங்கு விஜய் தாறுமாறாக தாக்கிய velmurugan அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தம்ப்நெயில வச்சு டிஎம்கே நீங்க ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தது பேக் ஃபயர் ஆயிருக்கு. அவர் பேசின வார்த்தைகள் அந்த அளவுக்கு கேவலமான விஷயம். இன்னைக்கு தமிழ் சமூகம் இப்படி போயிடுச்சு, என்னை நம்பி வரக்கூடிய தமிழ் தேசிய சிந்தனை உள்ள இளைஞர்கள் என் பின்னாடி வராங்கன்னு சொல்றாருல, அவர் எல்லாரும் இப்படிதான் இருக்கணும்னு அவர் வந்து கோடிட்டு காட்டுறாரா? நான் பேசுறேன்டா, என்னை ஃபாலோ பண்ணி நீ பேசுன்னு சொல்றாரா? இன்னைக்கு கமெண்ட்ல வந்து அவரை பத்தி தனி தனிப்பட்ட முறையில பேசக்கூடிய விமர்சிக்கக்கூடியவர்களை நானும் கண்டிக்கிறேன். தனிப்பட்ட முறையில நானும் பேசல, நானுமே அவருக்கு அவரை எதிர்த்து காணொலி வெளியிட்டோம், நாங்களுமே அவருக்கு எதிராக அறிக்கை கொடுத்தோம். அந்த அறிக்கையெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. அந்த அறிக்கைகள்லாம் பார்த்துட்டு அதற்கு என்ன சப்ப கட்டு கட்டலாம், நான் விஜய் அவர்களை சொல்லலையே, பேசணும்னா விஜய் அவர்கள் நேரா பேசட்டும் அப்படின்றாரு. அவருடைய இன்டென்ஷன் அவருக்கு வந்து அட்டென்ஷன் கிடைக்கணும். அவருடைய இன்டென்ஷன் இதுதான், விஜய் அண்ணா கிட்ட இருந்து அட்டென்ஷன் கிடைக்கணும், அதன் மூலமா இங்க வந்து அவருடைய பார்கெனிங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும். இதுக்காக இவ்வளவு பேசியிருக்காரு. அவர் அவர் விமர்சிக்க வேண்டிய பல விஷயங்கள் இந்த ஆட்சியில இருக்கு, அவருமே விமர்சிச்சிருக்காரு. இன்றைக்கு இடி நடத்தக்கூடிய ரைடு, அது சம்பந்தமாக நடக்கக்கூடிய விஷயங்கள், அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயம், அதை தொடர்ந்து அண்ணாமலை கொடுத்த விமர்சனம், இந்த விமர்சனத்துக்கு திமுக கிட்ட உங்களால கேள்வி கேட்க முடியுமா? ஏன் நீங்க காவல்துறையில நீங்களும் நானும் ஒரு சிடிஆர் ரிப்போர்ட் எடுக்க முடியுமா பிரதர்? அண்ணாமலை எடுத்திருக்காரு, அது ஒரு கிரைம் தான், நீங்க அதுக்கு வழக்கு போட்டுக்கங்க. ஆனா அண்ணாமலை ஒரு விஷயத்த சொன்னாரு. எப்ப சொன்னாரு? இந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்கும்போது சொன்னாரு, நான் சிடிஆர் ரிப்போர்ட் எடுத்துட்டேன், இதில் சம்பந்தப்பட்ட முக்கிய புள்ளிகள் திமுக இருக்காங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுக்காங்கன்னா நான் பார்ப்பேன், தேவைப்பட்டா அதை வெளியிடுன்னு சொன்னார்ல. அவர் சொல்லியும் நீங்க அதை விசாரிக்கல. சிடிஆர் ரிப்போர்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கலாம், யாரெல்லாம் இதுல பேசியிருக்காங்க அவங்க எல்லாம் விசாரணை வளையத்தை கொண்டு வந்திருக்கலாம். அவங்கள விசாரணை வளையத்தை கூட கொண்டு வராம இன்னைக்கு வந்து இந்த வழக்கை ஒருத்தர் தான் குற்றவாளி நீங்க முடிச்சிருக்கீங்க வேக வேகமா, ஏன் இப்படி பண்றீங்க? இதை கேள்வி கேட்பாரா velmurugan?
இன்னைக்கு நடக்கக்கூடிய அலங்கோல ஆட்சியில மக்கள் படக்கூடிய இன்னல்களுக்கு சட்டமன்றத்துல எழுப்பிய குரல்களை அவர் இந்த மாதிரி பொது மேடையில எழுப்புவாரா? சட்டமன்றத்துல பாதி வெளியே வரும் சார், பாதி வீடியோ வெளியே வராது. நீங்க பேசுறது அங்க யாரும் கேட்க போறது இல்ல. இன்னைக்கு மக்கள் மத்தியில நீங்க என்ன பேசுறீங்கன்னு தான் எழுப்படும். ஏன் பேசல? நீங்க கேள்வி கேளுங்க சார். விஜய் சார் ஏன் வந்து நீங்க போராட்டம் பண்ணல, வாங்க வெளியே கூப்பிடுங்க. மீடியாவை ஏன் சந்திக்கல, வாங்க கூப்பிடுங்க, நானுமே கூப்பிடுறேன். இல்ல இவர் செயல்பாட்டுல ஏதோ ஒரு தப்பு இருக்கு, இவர் தவறான நடவடிக்கைகளை வந்து ஈடுபடுறாரு, இதெல்லாம் தடுக்கணும், இதெல்லாம் வந்து பல இளைஞர்களை வந்து இங்க வழி நடத்துறதுக்கு தப்பான வழியில கொண்டு போறீங்க, நீங்க சொல்லுங்க, நாங்களும் சொல்றோம். ஆனா நீங்க பேசுறது எல்லாமே தனிப்பட்ட தாக்குதல். உங்களை தனிப்பட்ட தாக்குதல் பண்றவங்களை கூட நாங்க கண்டிக்கிறோம். அதை செய்யாத அவர் அரசியல் நிலைப்பாட்டுல உனக்கு ஏதாவது மாறுபாடு இருந்தா அதுக்கு கருத்து தெரிவி அப்படி நாங்க சொல்றோம். எங்களுக்கு இருக்கக்கூடிய பக்கம் உங்களுக்கு இருக்கா? இன்னைக்கு மிகப்பெரிய இளைஞர் சக்தி சார் இந்தியால, இந்தியாவில மிகப்பெரிய இளைஞர் சக்தி அரசியல் தெளிவு இல்லாம இருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி நடிகர்கள் பின்னாடி போறாங்கன்னே வச்சுக்கோங்க, அவங்கள வழிநடத்த வேண்டியது யாரு? நீங்களே தப்பா வழிநடத்தி கொண்டு போறீங்க அப்படின்னா உங்களை யார் வழிநடத்துறது? நீங்க தான் ஒரு கட்சி தலைவர், உங்களுக்கு மேல யாரும் இல்லையா உங்க கட்சியில? அப்ப யாருமே கேட்க ஆள் இல்ல, நான் தான் பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு நீங்க பேசுனீங்க அப்படின்னா என்ன மாதிரி சின்ன பசங்க எல்லாம் பதில் சொல்றதான் ஆகும். இதுக்கு நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும், மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். இதற்கு அவர் இன்னமும் இதே தோணியில அவர் பதில் அளிச்சுக்கிட்டு இருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவருடைய தொகுதி மக்கள் மூன்று முறை அதே தொகுதியில சட்டமன்றத்துல வெற்றி பெற்ற அதே தொகுதி மக்கள் உங்களை தோற்கடிப்பாங்க. நீங்க அதை பார்க்க தான் போறீங்க. இது எல்லாமே எல்லா கட்சிகளும் இன்னைக்கு தவெக விமர்சிக்கிறது மூலமா திமுக ஆதாயம் அடையலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் மக்களிடத்துல அவங்களுடைய செல்வாக்கை இழந்துட்டு வராங்க.
இதுல இன்னொன்னு சொல்றாரு அவரு, முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நீங்க சினிமால நடிக்கிறீங்க, வந்த உடனே ஸ்ட்ரைட்டா நான் வந்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு தான் போவேன்னு சொன்னா எப்படி? வாங்க ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் மக்களை சந்திங்க, உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி, நாடாளுமன்றம், சட்டமன்றம்னு தேர்தலை சந்திச்சு அதுக்கப்புறம் போங்க. வந்தா நான் செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு தான் போவேன்னு சொன்னா அப்புறம் உங்களுக்கு என்ன அரசியல் தெரியும் அப்படின்னு.
அதாவது இவர் சொல்றது எப்படி இருக்குன்னா, வர யாரும் வந்து வரும்போதே நாங்க வந்து ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லவே கூடாது, நான் எம்எல்ஏ ஆயிடுவோம்னு சொல்லவே கூடாது, எம்பி ஆயிடுவோம்னு சொல்லவே கூடாது. வந்த உடனே ஐயா நான் இன்னைக்கு இந்த இந்த தேர்தல் வந்து ஒரு பத்து வாக்கு வாங்கியிருக்கிறேன், அப்புறமா நான் ஒரு இருபது வாக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு நான் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துக்கிறேன்னா சொல்லுவாங்க. வரக்கூடிய ஒரு முப்பது வருஷமா அவர் ஒரு ப்ரொஃபஷன்ல இருக்காரு. இன்னைக்கு ஆட்சியில இருக்கக்கூடியவங்களுக்கு செகண்ட் ப்ரொஃபஷன் கிடையவே கிடையாதா? இதே ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவுக்கும் சினிமா துறைக்கும் சம்பந்தமே இல்லையா? அவர்களுடைய பினாமிக்கள் இங்க வந்து சினிமா துறையில ஆதிக்கம் செலுத்தலையா? ப்ரொடியூசர்ஸா, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸா, ரெட் ஜெயண்ட் யாருது? சரி, கலாநிதி மாறன் யாருது? இது சன் பிக்சர்ஸ் யாருது? இதெல்லாம் வந்து துறை கிடையாதா? அவங்க வந்து சினிமால இருந்துகிட்டு ஆட்சியிலே இருக்கலாம். ஆனா சினிமால இருந்தவரு இங்க ஆட்சியை பிடிப்பேன்னு சொல்றது உங்களுக்கு தப்பா தெரியுதா? சரி, முப்பது வருஷமா அவர் வந்து அரசியலுக்கு வரல, முப்பது வருஷமா அவர் பேசல, நீங்க அரசியல்ல தானே இருக்கீங்க. இங்க இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி அவங்க ஆட்சி மாற்றத்துக்கு நீங்க ஏதாவது வழி பண்ணீங்களா? அதே கூட்டணியில போயிட்டு போயிட்டு உட்காந்து தான் நீங்க வந்து நீங்க வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இவரை கேள்வி கேளுங்க பாஸ், தப்பு கிடையாது. அவருடைய செயல்பாட்டுல கேள்வி கேளுங்க. அவர் முப்பது வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு கேட்டா, நான் இருபத்தாறு வயசுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வேலூர் பாராளுமன்ற தொகுதியில வேட்பாளரா நிக்கிறேன். இருபத்தி ஒன்பது இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ என்னடா பண்ணியிருந்தேன்னு கேட்பீங்களா?
எனக்கு எந்த சூழ்நிலையில அரசியல் நான் தள் என்ன தள்ளப்படுறனோ அப்பதான் நான் அரசியலுக்கு வர முடியும். இங்க அரசியல் சூழல் சரியா இருக்கு அப்படின்னா நான் ஏன் அரசியலுக்கு வரணும்? இங்க அரசியல் சூழல் சரியா இருக்கு, மக்களுக்கு எல்லாம் சரியா நடக்குது அப்படின்னா விஜய் நான் ஏன் கட்சி தொடங்கணும்? அவர் பாட்டு அவர் ப்ரொஃபஷனல் போயிட்டு இருக்க போறாரு. இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. எனக்கு கேட்கக்கூடிய திறன் இருக்கு, எனக்கு கேட்கக்கூடிய திராணி இருக்கு அப்படின்னு போது வராரு. அவரை நம்பி பல இளைஞர்கள் போறாங்க. சார், நான் தேர்தல்கள் நின்றுருக்கேன். என்னுடைய தேர்தல் பிரச்சாரங்கள் நோட்டீஸ்ல கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட கொண்டு போய் நீட்டுவேன். தம்பி நான் வேட்பாளரா நிக்கிறேன், எனக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேட்பாளர்னா என்ன அப்படின்னு கேட்கறான். சோ அவனுக்கு அரசியல் தெளிவு அவ்வளவுதான் இருக்கு. வேட்பாளர்னா என்னன்னு தெரியல, நம்மளை சுத்தி எலெக்ஷன் ஒண்ணு நடக்குது, அதை பத்தி என்ன புரிதல் இல்ல. அவனை எல்லாம் இன்னைக்கு வழிநடத்தி கொண்டு போறாருல. இன்னைக்கு பெரியார பாக்குறாங்க, பெரியார பேசுறாங்க, பெரியார படிக்கிறாங்க, காமராஜரை படிக்கிறாங்க, அண்ணாவை படிக்கிறாங்க, எம்ஜிஆரை படிக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அரசியல் படிக்கிறானா இல்லையா? அதற்கு ஒரு ஊக்கம் கொடுத்திருக்காருல்ல. இன்னைக்கு ஸ்கூல்ல படிக்கிற பசங்க பத்தாவது பன்னெண்டாவதுல மார்க் எடுக்கிறதுக்கு எனக்கு விஜய் அண்ணாவை பாக்கணுன்றதுக்காக நான் ஊக்கமா படிக்கிறேன்னு சொல்றேனா இல்லையா? இதை பண்றதுக்கு இங்க இருக்கிற ஆட்சியாளர் என்ன பண்ணாங்க, நீங்க என்ன பண்ணீங்க? அவன் படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு அவனை கொண்டு போறதுக்கு பேசுறாங்கல்ல, அந்த பசங்க மனசுல ஒரு ஒரு பயத்தையோ அடுத்த முறை போறதுக்கு யோசிக்கணும்ன்ற ஒரு விஷத்தையோ விதைக்கிறது தான் வந்து இந்த செயல்பாடுகளை நான் பாக்குறேன். சோ இதுல எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமும் இல்ல. கொச்சையான ஒரு விஷயத்த ஒரு மேடையில மக்கள் மத்தியில பேச முடியுன்றதை ஒரு தலைவரா அவர் நிரூபிச்சிருக்காரு.
velmurugan உடைய பேச்சுல விஜய் பத்தி மட்டும் அவர் பேசல, வேறு சில விஷயங்களையும் சொல்றாரு. கலாச்சார சீர்கேடா இருக்கு, ஈசிஆர்ல தவறான விஷயங்கள்லாம் நடக்குது, நான் நேரடியா அங்க போயிட்டு அதெல்லாமே வந்து அடிச்சு நொறுக்குவேங்கிற மாதிரி பேசுறாரு. அந்த விஷயங்கள் எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு யார் அவர் தடை போட்டு வச்சிருக்காங்க? இன்னைக்குமே அவர் போலாமே. இன்னைக்கும் அவர் சொல்ற விஷயங்கள்லாம் நடந்துட்டு தானே இருக்கு. அதாவது எங்கேயோ வந்து திரைமறைவுல சில விஷயங்கள் நடக்குதான் போகுது. அதை வந்து பொது மேடையில பேசி நிறைய பேருக்கு தெரிய வைக்கிற விளம்பரம் பண்ற விஷயங்கள் தான் நான் இதை பாக்குறேன். நீங்க சொல்ற விஷயங்கள் நடக்குது, கலாச்சார சீர்கேடு தான், நீங்க சொல்ற மாதிரி அதெல்லாம் நடக்குதுதான், அதெல்லாம் தடுக்கணும் தான், தடுங்க. நீங்க தான் நான் போவேன், நான் அடிப்பேன், உடைப்பேன்றீங்கல்ல, கூட்டிட்டு போங்க. போனா இங்க இருக்கக்கூடிய நீங்க உங்க கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் நடத்துறதா தான் இருக்கும் அந்த பாரெல்லாம். இங்க ஈசிஆர்ல கேளிக்கை விடுதிகள் கட்டிட்டு இங்க அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க அதிகம். இங்க டாஸ்மாக்கு எதிராக நீங்க பேசுறீங்க, இளைஞர்கள் எல்லாம் குடிக்க கூடாது, பால் அபிஷேகம் பண்ணக்கூடாது, நடிகர்கள் பின்னாடி போகக்கூடாதுன்றீங்க. அது எல்லாமே திமுக பொருந்துமே. உதயநிதி ஸ்டாலின் யாரு? நடிகர் இல்லையா? அவர் கூத்தாடிட்டு இங்க வரலையா? அவர் கூத்தாடி இல்லையா? ரஜினியை திட்டுவீங்க, விஜயை திட்டுவீங்க, அரசியல்காரனா வந்து அவங்களை திட்டுவீங்க. ஏன் உதயநிதியை திட்ட மாட்டீங்க? அவங்க படியாத குழந்தைங்களா? நீங்க சொல்ற எல்லா பிரச்சனையும் அவங்க கட்சியில இருக்குல்ல. டாஸ்மாக திறந்து சரக்கு விற்கிறீங்க, சரி. திமுக கட்சி கூட்டத்துல நீங்க பீர் சப்ளை பண்ணி விருந்து வைக்கிறீங்களே, அதை தட்டி ஏதாவது பேசினாரா? அதை பத்தி ஒரு வாய் திறந்தாரா? ஏன் அதெல்லாம் இங்க நடக்கவே இல்லையா? அது எங்க பீகார்ல நடந்ததா இல்ல யூபியில் நடந்ததா? தமிழ்நாட்டுல தான் நடந்தது. அதை பத்தி பேசவே இல்லை. கேளிக்கை விடுதிகளுக்கு போங்க, இந்த மாதிரி தவறான கலாச்சார சீர்கள் நடக்கிறத தடுங்க, இன்னைக்கே செய்யுங்க. நீங்க அதுக்கு ஒரு நாள் குறிச்சு எனக்கு இத்தனை படைகள் வந்ததான் போய் என்ன கலவரம் பண்ண போறீங்களா என்ன? கலவரம் தான் அங்கங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
டோல்கேட்டை போய் அடிச்சு உடைக்க வேண்டியதுதான். நீங்க இதுதான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்களா உங்க தொண்டர்களுக்கு? இப்படி பண்ணு, டோல்கேட்ல போய் அடி உடை, எவனாவது பேசணும்னா மண்டையை ஓடி, டோல்கேட்டை ஓடி, இந்த வன்முறை தான் நீங்க வந்து கத்து கொடுத்துருக்கீங்களா இன்னைக்கு வர இளைஞர் சமுதாயத்தை? எப்படி நீங்க அற வழியில கொண்டு போய் இந்த அரசியல் படுத்துவீங்க இளைஞர்களை? எனக்கு புரியல நீங்க சொல்றது. இப்படியே உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய செய்கிற செய்யற தவறுகளை எல்லாம் மறைச்சிக்கிட்டு ஒரு திரை போல நீங்க முன்னாடி நின்னு அவங்களை பாதுகாக்கிறீங்களா? இது ரொம்ப நாள் உங்களை காப்பாத்தாது. உங்களுடைய பேச்சுக்கள், உங்களுடைய செயல்பாடுகள் தான் நீங்க எந்த இடத்துக்கு போக போறீங்க அப்படின்றது தீர்மானிக்கும். இன்னைக்கு நீங்க செயல்படுற விதம் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு ஒரு சீட்டை ரெண்டு சீட் ஆக்குமோ, இல்ல தனி சின்னத்துல கேட்க போறீங்களோ, இல்ல அதிகமா பொட்டி கேட்க போறீங்களோ, இதெல்லாம் தெரியாது. ஆனா உங்களுக்கு தோல்வி நிச்சயம் அப்படின்றதுல தமிழ்நாடு மக்கள் முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி. நன்றி.